ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருட மஹாளய பக்ஷ தினங்கள். எந்த திதியில் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை காண்போம். நாள் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மஹாளயபக்ஷம் தொடக்கம். கிழமை புதன்கிழமை. திதி பிரதமை. இதற்குரிய பலன் பணம் சேரும். பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை த்விதியை. இதற்குரிய பலன் ஒழுக்கமான குழந்தைகள் பிறக்கும். இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை திருதியை. இதற்குரிய பலன் நினைத்தது நிறைவேறும். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சதுர்த்தி. இதற்குரிய பலன் பகைவர்களிடமிருந்து தப்பித்தல். இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முக்கியமான திதி. மகாபரணி இந்நாளில் வருகிறது. மகாபரணி என்பது திதிகள் எதுவென்று அறியாதவர்கள் இந்த நாட்களில் பித்ருக்காரியங்களை செய்யலாம். செய்தால் பலன் அதிகம் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இதற்குரிய பலன் சொத்து சேரும். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சஷ்டி திதி. இதற்குரிய பலன் புகழ் வந்து சேரும். இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சப்தமி திதி. இதற்குரிய பலன் பதவி பெறலாம். இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அஷ்டமி திதி. இதற்குரிய பலன் சமயோஜித புத்தி பெறலாம். இன்று முக்கியமான திதி மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி திதிகள் எதுவென்று அறியாதவர்கள் இந்த நாட்களில் பித்ருக்காரியங்களை செய்தால் பலன் அதிகம் கிடைக்கும். இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை திதி நவமி. இதற்குரிய பலன் பெண் குழந்தைகள் பிறக்கும், திருமண தடை நீங்கும்.
இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தசமி திதி. இதற்குரிய பலன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஏகாதசி திதி. இதற்குரிய பலன் கல்வி, கலை வளர்ச்சி, விளையாட்டில் திறன் சிறக்கும். இருபத்தி ஒம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை துவாதசி. நகைகள் ஆடைகள் சேரும். முக்கியமான திதி துவாதசி. குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசம் பெற்று இறந்திருந்தால் அவர்களுக்கு தர்ப்பணம் முதலிய கர்ம காரியங்களை செய்யும் நாள். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை திரையோதசி திதி. பலன் விவசாயம் செழிக்கும், பசுக்கள் விருத்தியாகும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சதுர்தசி. இதற்குரிய பலன் பாவம் நீங்கி தலைமுறைகளுக்கு நன்மை சேரும். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் மகாலய அமாவாசை. முன் சொன்ன அத்தனை பலன்களும் கிடைக்கும். மகாலய அமாவாசை அன்று வழிபட்டால் ஆண்டு முழுவதும் அமாவாசையில் வழிபாடு செய்த பலன்கள் இந்த ஒரு அமாவாசையில் செய்யும்போது கிடைக்கும் என்பது நம்பிக்கை.